வணக்கம், நான் உங்க இன்ஜினியர் சச்சின். இன்னைக்கு Day 2 of Chennai construction site visit. நேற்று நம்ம கோயம்புத்தூர்லேருந்து கிளம்பி சென்னை வந்திருந்தோம். ஃபியூ ப்ராஜெக்ட்ஸை நம்ம விசிட் பண்ணோம். நம்ம அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன் இருக்கிற அந்த பர்டிகுலர் ப்ராஜெக்ட்ஸில் நம்ம என்னென்ன சேலஞ்சஸை ஃபேஸ் பண்ணோம், இப்போ அந்த பிரச்சனைகள்னால பர்டிகுலர் சைட்டில் என்ன டைம் டிலே ஆச்சு, என்ன ஃபினான்ஷியல் லாஸ் ஏன் ஆச்சு, வேற என்ன சேலஞ்சஸ் அதில் நம்ம ஃபேஸ் பண்ணி கிராஸ் பண்ணியிருக்கிறோம் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் டீட்டெயில்டாக ஒவ்வொரு சைட்லையும் நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தோம். இன்னைக்கு Day 2 மார்னிங் 6:30க்கு நம்ம வேங்கை வாசல்ல இருக்கிற நம்மளோட ஆஃபீஸ்ல இருந்து சைட்டுக்கு கிளம்பியாச்சு. இப்போ 7 ஓ கிளாக் ஆகுது. நம்ம ஃபர்ஸ்ட்டாக வந்திருக்கிறது ஈசிஆர்ல இருக்கிற இந்த சைட்டு. இது ஒன் மந்த்துக்கு அப்புறம் நம்ம இங்கே கன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்டார்ட் பண்ணலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். சார், கன்ஸ்ட்ரக்ஷனே ஸ்டார்ட் பண்ணல, அதுக்குள்ள இங்கே அந்த சைட்டை என்ன நீங்கள் விசிட் பண்ணுறீங்க, என்ன ஒர்க் பண்ணுறீங்க நீங்கள் நினைக்கிறீங்களா? இங்கே வந்து நம்ம டிஜிட்டல் சர்வே பண்ணுறோங்க யூசிங் டோட்டல் ஸ்டேஷன். இந்த ஒர்க் ஏன் முக்கியம் அப்படின்னா, நம்ம நிறைய ப்ராஜெக்ட்ஸில் பார்க்குற சேலஞ்ச் என்ன அப்படின்னா, சைட் வந்து கிளைண்ட் சொல்லியிருப்பாங்க, நாங்கள் வந்து ஒரு ஸ்கொயர் சைட் வாங்கியிருக்கோம், ஒரு ரெக்டாங்கிள் சைட் வாங்கியிருக்கோம். எக்ஸாம்பிள், நாங்கள் 40 பை 40ங்கிற ப்ராப்பரான ஸ்கொயர் சைட் வாங்கியிருக்கிறோம், இதில் எங்களுக்கு ஒரு அழகான வீடு பண்ணலான்ட்டு இருக்கிறோம், எங்கேயும் இடம் வேஸ்ட் ஆகாது அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் நம்ம வந்து சைட்டை இப்பெல்லாம் தான் ரீசெண்டாக லே அவுட்ஸ் பிரிக்கிறவங்க தான் இதே டிஜிட்டல் சர்வே பண்ணி இந்த டோட்டல் ஸ்டேஷன் மிஷின்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி ப்ராப்பராக பிளாட் பண்ணுறாங்க. அதனால சைட் வந்து 90 டிகிரிக்கு இருக்கும். ஆனால் ஃபர்ஸ்ட் எல்லாம் நம்ம மேனுவலாக டேப்பை யூஸ் பண்ணி தான் சைட்டு பிரித்து கல் போட்டிருப்பாங்க. அப்படிதான் அந்த லே அவுட் இருக்கும். இதனால தான் நம்ம நிறைய வீடுகளில் பார்க்கும்போது நீங்கள் வீட்டுக்குள்ள என்டர் ஆகும்போது பில்டிங் வந்து 90 டிகிரிக்கு இருக்கும். ஆனால் இப்போ ஃப்ரண்ட்ல வந்து ஒரு 2 அடி செட் பேக் கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், காலம் காம்பவுண்ட் வாலுக்கும் பில்டிங்க்கும் பிட்வீன்ல. அப்படியே அந்த 2 அடி போக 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 ஒரு அடியா மாறிடும். அதே பில்டிங் ஒரு இன்னொரு சைடு வந்துட்டு 2 அடி கொடுத்துருப்பாங்க ஸ்டார்டிங்ல, உள்ள போக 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 3 அடியா இருக்கலாம். இதுக்கு காரணம் சைட்டு 90 டிகிரிக்கு இல்லாம இருக்கலாம். ஏன்னா ஒரு ஸ்கொயர் சைட்டோ ரெக்டாங்கிள் சைட்டோ அதுக்கு வந்து ஃபோர் கார்னர்ஸ் இருக்கும். அந்த ஃபோர் கார்னருமே நமக்கு 90 டிகிரி ரைட் ஆங்கிளுக்கு இருக்கணும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுவோம். அப்படிதான் பில்டிங் நம்ம கட்டுறதுக்காக பிளான் பண்ணுவோம். ஆனால் அது வந்து 90 டிகிரிக்கு குறைவா அக்யூட் ஆங்கிளாவோ இல்லை 90 டிகிரிக்கு கூடுதலாக அப்டியூஸ் ஆங்கிளாவோ இருக்கும். இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, நமக்கு வந்து மைசூர்பா ரெக்டாங்குலராக இருக்கும். இதே காஜு கட்லி ஒரே சைஸ் தான், நாலு பக்கமே ஒரே சைஸாக தான் இருக்கும். ஆனால் ரெண்டு கார்னர் வந்து அப்டியூஸ் ஆங்கிளாக இருக்கும், 90 டிகிரிக்கு அதிகமாக இருக்கும். ரெண்டு ஆங்கிள் வந்து நமக்கு அக்யூட் ஆங்கிளாக இருக்கும், 90 டிகிரிக்கு குறைவாக இருக்கும். ஆனால் ஆல் the four கார்னர்ஸுமே ஒரு 1.5 இன்ச், 1.5 இன்ச், 1.5 இன்ச்சுன்னு தான் இருக்கும். ஸோ இதை தான் நம்ம வந்து சைட்டை பிளான் பண்ணி எக்ஸிகியூஷன் போறதுக்கு முன்னாடியே பார்க்கணும். நமக்குமே நிறைய சைட்ஸ்ல இந்த இஷ்யூ வந்திருக்குங்க. அதாவது மார்க் பண்ணும்போது தான் அந்த மூலமட்டம் நம்ம திருப்புவோம் இல்லையா, அது மார்க் பண்ற அன்னைக்கு செய்யற ஒரு ப்ராசஸ். ஸோ அப்பதான் தெரியும் சைட் வந்து இவ்வளவு கிராஸா இருக்கு. அது சேம் அளவுல இருந்தாலும், இல்ல ரெண்டு சைடு 40 40, ஒரு சைடு 60ன்னு ப்ராப்பரா இருந்தாலுமே 90 டிகிரிக்காக இருக்காது. அப்ப நம்ம மார்க்கிங் அப்ப ஏதோ ஒரு காம்ப்ரமைஸ் செய்யற மாதிரி இருக்கும். முதல்ல நம்ம மெஷர்மெண்ட்ஸை நம்ம எடுத்துட்டு அதை நம்ம டிராயிங்காக பிளாட் பண்ணி பார்க்கும்போது இப்போ காம்ப்ரமைஸ் செய்கிற மாதிரி இருக்கும். பட் இருந்தாலும் அது வந்து நம்ம கிளைண்ட்டோட டிஸ்கஸ் பண்ணிட்டு, இல்லை அந்த ஸ்பேஸ் ஜாஸ்தியாக வர இடத்துல ஒரு யூட்டிலிட்டி பிளான் பண்ணலாம், இல்லை எனக்கு லெஃப்ட் சைடு அதிகமாக ஸ்பேஸ் வர்றதுக்கு பதிலாக அந்த கிராஸ் வர்றதுக்கு பதிலாக அதை வந்து நான் ரைட் சைடு அந்த கோர்ஸாக யூஸ் பண்ணிக்கிறேன், அது எனக்கு வேற ஒரு வகையில் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி கிளைண்ட்டும் அவங்களோட இன்புட்டை கொடுக்கறதுக்கு வசதியாக இருக்கும். அதனால உங்கள் சைட்டு சின்ன சைட்டோ இல்லை பெரிய சைட்டோ நம்ம ஃபர்ஸ்டே இந்த ஒரு டிஜிட்டல் சர்வே செய்துட்டு அந்த செஞ்ச டைமென்ஷனுக்குள்ள உங்களோட பிளானை சீட் பண்ணி நம்ம பார்த்து செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம மார்க்கிங்க்கு போகிறது பெட்டராக இருக்கும். இந்த ப்ராஜெக்ட்ல நம்ம டோட்டலாக காம்பவுண்ட் வால் எல்லாமே இருக்குது. இது பழைய ஒரு எக்ஸிஸ்டிங் பில்டிங் இருந்திருக்கு, அதை டெமாலிஷ் பண்ணிட்டு தான் நம்ம இங்கே ப்ராஜெக்ட் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஆல்ரெடி இங்கே ஒரு சின்ன கிணறு இருக்குது. ஸோ அதோட டைமென்ஷன்ஸ்லாம் எடுத்திருக்கிறோம். காம்பவுண்ட் வாலோட டைமென்ஷன் எடுத்திருக்கிறோம். அதனால காம்பவுண்ட் வால் திக்னஸ் வந்து நம்ம பக்கத்து சைட்டும் இதுவும் ஷேரிங்ல இருக்கா இல்லை நமக்கு மட்டுமே காம்பவுண்ட் வாலா அப்படிங்கிறத பற்றியெல்லாம் நம்ம டோட்டலாக எல்லா டைமென்ஷனுமே இன் அண்ட் அவுட் எடுத்திருக்கிறோம். இங்கே அடுத்து ஷெட் எங்கே போடலாம் அதை பற்றியெல்லாம் நம்ம பிளான் பண்ணியிருக்கிறோம். இந்த கிணறு வெல் வர்ற இடத்த வந்து பில்டிங் பிளான் ஃபவுல் ஆகக்கூடாதுங்கிற மாதிரியும் நம்ம செக் பண்ணுறோம். ஸோ இது எல்லா டைமென்ஷன்ஸையும் எடுத்துட்டு இந்த சைட்லேருந்து நம்ம கிளம்பிட்டோம். இப்போ நம்ம வந்திருக்கிறது ஓஎம்ஆர்ல இருக்கிற ஒரு ground floor, first floor and second floor உள்ள ஒரு ரெசிடென்ஷியல் வில்லா ப்ராஜெக்ட். இந்த ஓஎம்ஆர் ரோடுக்கும் நம்ம ப்ராஜெக்ட்க்கும் இன்பிட்வீனில் ஒரு பார்க் ஸ்பேஸ் மட்டும்தான் இருக்குது. அதில் பியூட்டிஃபுல் ட்ரீஸ் இருக்குது. இந்த கம்மிங் டேஸில் நம்ம ப்ராஜெக்டை கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் மெட்ரோ ரயில் ஒர்க்கும் கம்ப்ளீட் ஆயிடுச்சுன்னா இந்த பில்டிங்லேருந்து நம்ம வியூ பண்ணும்போது இந்த ட்ரீஸை தாண்டி அந்த மெட்ரோ ரயிலோட அழகான வியூ நம்மளுக்கு இருக்கும். ஸோ ஒரு சிட்டிக்குள்ள இது மாதிரி ஒரு ஹிண்ட்ரன்ஸே இல்லாத ஒரு சைட்டு கிடைக்கிறது வந்து கொஞ்சம் ரேர் தான். அப்படி ஒரு நல்ல லே அவுட் தான் இது. இதனாலேயே நம்ம ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் அண்ட் செகண்ட் ஃப்ளோரில் இருக்கிற பெட்ரூம்ஸ்க்கு பே விண்டோஸ் ப்ரொவைட் பண்ணியிருக்கிறோம். அந்த பே விண்டோல இருந்து இந்த கார்டனை வியூ பண்ணலாம். இந்த கார்டனுக்கு அடுத்து இந்த மெட்ரோ ரயில் ரோட வியூ பண்ணலாம். இன்னைக்கு மார்னிங் 6 o'clockல இருந்து இங்க ஒர்க் நடந்துட்டு இருக்கு. இப்போ இந்த ரெய்னி சீசன், இந்த அக்டோபர் நவம்பர் டிசம்பர்ல பண்ற ஒர்க்ல இருக்கிற சேலஞ்ச் என்னன்னா, காலையில இருந்து நடந்துட்டு இருக்க ஒர்க்ல 4 தடவை மழை பெஞ்சிருச்சு. 4 தடவை டீம் மேல ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்க கீழே வந்து கொஞ்ச நேரம் வெயிட் பண்றாங்க. மறுபடியும் மழை நிக்குது, மறுபடியும் மேல போறாங்க, மறுபடியும் ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு அப்புறம் மறுபடியும் ஒரு ட்ரிசில் ஆகுது, தென் எகைன் கீழே வர்றாங்க. கீழே வர்றதும் மேல வர்றதுமாவே இருக்கிறதால நம்ம எஃபிஷியன்சியை இங்க வந்து நம்ம பார்க்க முடியாது. ஏன் அப்படின்னா நார்மல் டேஸ்ல ஒரு 10 நாள் நடக்கக்கூடிய ஒர்க் இது மாதிரி சமயங்கள்ல நமக்கு வந்துட்டு ஒரு 15 நாள் ஆயிடும். ஸோ இதெல்லாம் நம்ம ஆன்டிசிபேட் பண்ணி தான் நம்ம இந்த ஒர்க்கை செய்யணும். சரி, இப்போ நம்ம வெளியிருந்து பார்க்கும்போது இப்படி யோசிக்கலாம், நீங்க ஏன் இந்த ரெய்னி டேஸ்ல செய்றீங்க, நீங்க வேற ஒரு டைம்ல ப்ராஜெக்ட் ஆரம்பிச்சிருக்கலாம்ல அப்படின்னு. இந்த ப்ராஜெக்ட் வந்து நம்ம ஜூன் ஜூலைல ஸ்டார்ட் பண்ணிருக்கிறோம். அதனால ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் ரூஃப் கான்கிரீட் இந்த நவம்பர் டிசம்பர்ல நம்ம ஒர்க் நடந்துட்டு இருக்கு. ஒருவேளை மழை சீசன்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம வந்து ஒரு நவம்பர் டிசம்பருக்கு அப்புறமா ஒரு ஜனவரி பிப்ரவரியில ஒரு ப்ராஜெக்ட் ஸ்டார்ட் பண்ணோம்னா அந்த ப்ராஜெக்டோட பிளாஸ்டரிங் ஆர் பெயிண்டிங் ஒர்க்ஸ், அந்த ஃபினிஷிங் ஒர்க் வந்து இந்த ரெய்னி சீசன்ல வந்துடும். சரி, இந்த ரெய்னி சீசன்ல நம்ம வந்து டோட்டலா லீவ் விட்டுறலாம் அப்படின்னு சொன்னா அதுவும் ப்ராக்டிகலா பாசிபிள் இல்லை. ஏன்னா ஒருவேளை நம்ம டீமுக்கு மொத்த ஒர்க்கர்ஸ்க்கும் லீவ் விட்டுட்டோம்னா அவங்க இன்னொரு கம்பெனில இன்னொரு ஊர்ல இன்னொரு இன்ஜினியர் கிட்ட ஒர்க்குக்கு போயிடுவாங்க. நம்ம லீவ் விட்டுட்டு திருப்பியும் ரீஸ்டார்ட் பண்ணும்போது இவங்களெல்லாம் நம்ம இந்த லேபர் ஃபோர்ஸ், இந்த டீமை வந்து நம்ம ரீட்டைன் பண்ண முடியாது. ஸோ அதனால இது மாதிரி விஷயங்கள் நடக்கும். இது மாதிரி ரீஜனில், அதுவும் மெயினாக இந்த கோஸ்டல் ரீஜனில் பண்ணுற ப்ராஜெக்ட்ஸ்க்கு இது மாதிரி பிரச்சனைகள் இருக்கு. இல்லை இந்த சீசனில் நான் செய்யும் போதே இது மாதிரி லேபர் லாஸ்லாம் நடக்கும் அப்படிங்கிறதுலாம் ஆன்டிசிபேட் பண்ணி தான் ஒரு பில்டர் வந்து ஒரு ப்ராஜெக்டை செய்யணும். அப்பதான் அவர் ஒரு நல்ல பில்டர், நல்ல இன்ஜினியர்னு சொல்ல முடியும். இங்கே ஃபர்ஸ்ட் ஃப்ளோரோட சென்டரிங் ஒர்க்கில் எந்த இஷ்யூஸ் இல்லை, ஸ்மூத்தாக போயிட்டு இருக்கு. நம்ம இனி அடுத்து செகண்ட் ஃப்ளோருக்கு போகிற ஸ்டேர் கேஸ் அண்டு லிஃப்ட்டில் வந்து சில டிராயிங்கில் சில கிளாரிஃபிகேஷன் தேவைப்பட்டுச்சு. அதனால ஸ்ட்ரக்சரல் சூப்பர்வைசர் அண்ட் ப்ராஜெக்ட் மேனேஜரோட அதை பற்றி நம்ம டிஸ்கஸ் செய்துட்டு இருந்தோம். அடுத்ததாக கிரவுண்ட் ஃப்ளோரில் நம்ம பிளாஸ்டரிங் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி எலக்ட்ரிக்கல் ஒர்க்கை நம்ம கிளைண்ட்டோட டிஸ்கஸ் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணலாங்கிறதுக்காக மீட் பண்ணலாம்னு பிளான் பண்ணியிருந்தோம். அதனால அந்த சமயத்தில் கிளைண்ட்டும் வந்திருந்தாங்க. ஸோ அவங்களோட இப்போ கரண்ட்ல போயிட்டு இருக்கிற ப்ராக்ரஸ் பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். சில சேஞ்சஸ் வந்து பிளான்ல மைனர் சேஞ்சஸ் தேவைப்பட்டிருந்துச்சு. சில ஃப்ரெஞ்ச் விண்டோஸ் நம்ம டோரா கன்வெர்ட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியாஸ் எல்லாம் டிஸ்கஸ் பண்ணோம். அதுக்கப்புறம் எலக்ட்ரிக்கல் பாயிண்ட்ஸ் நம்ம எங்க ப்ரொவைட் பண்ணலாம், எப்படி ப்ரொவைட் பண்ணலாங்கிறத நம்ம ஆல்ரெடி மார்க் பண்ணியிருந்தோம். அதையும் கிளைண்ட் கிட்ட கன்ஃபார்ம் பண்ணிட்டு இந்த சைட்ல இருந்து நம்ம கிளம்பியாச்சு. அடுத்ததான் நம்ம பெரும்பாக்கம்ல இருக்கிற நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் சைட்டுக்கு மூவ் ஆன் ஆயிட்டு இருக்கோம். நல்ல மழை, கிளைண்ட் ஆல்ரெடி சைட்டுக்கு வந்துட்டாங்க. டைம் ஆயிட்டு இருக்கு, நம்ம போகணும். இந்த சைட்டு பார்க்க போற சைட்டு வந்துட்டு ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதனால ஒரே லேஅவுட்ல ரெண்டு ப்ராஜெக்ட், ஒரே பிளான், ஒரே எலிவேஷன், அது மாதிரி நம்ம எக்ஸிக்யூட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கிறோம். இந்த ரெண்டு பில்டிங்கும் first floor roof concreting work completed. அடுத்ததா நம்ம பிளாஸ்டரிங் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணணும். கியூரிங் ஒர்க்கும் கம்ப்ளீட்டட், டீஷட்டரிங் ஒர்க்கும் நம்ம செய்துட்டோம். இனி நம்ம பேரப்பட் வால் ரைஸ் பண்ணிட்டு பிளாஸ்டரிங் ஒர்க் தான் செய்யணும். இந்த செகண்ட் ஃப்ளோர் டெரஸ் ஏரியால நம்ம வந்துட்டு head room and over tank மட்டும்தான் வரப்போகுது. ஸோ கிளைண்ட்டோட இதுக்கு அடுத்த ஒர்க்கை நம்ம எப்படி ப்ராக்ரஸ் பண்ணலாம், என்ன செய்யலாம் அப்படிங்கிறத டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். கிளைண்ட்டுக்கு சில சஜஷன்ஸ் இருந்துச்சு, அதை பற்றியெல்லாம் சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்கு தேவைப்படுற ரெக்குவயர்மெண்ட்ஸ் என்ன அப்படிங்கிறத பற்றியெல்லாம் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ இந்த ரூஃப் டாப்ல இருக்கிற கோரை கிராஸ் மேட் என்னன்னா, நம்ம டீஷட்டரிங் பண்ணப்ப நல்லா இருந்த கோரை கிராஸ் மேட்டை நம்ம ரூஃப் டாப்ல போட்டு காய வச்சு நெக்ஸ்ட் இன்னொரு ரூஃப் ஸ்லாபுக்கு யூஸ் பண்ணலாங்கிற அடிப்படையில் நம்ம ட்ரை பண்றதுக்காக விட்டுருந்தோம். ஆனால் இப்போ இது ஆல்மோஸ்ட் திருப்பி திருப்பி மழை வந்ததால கிட்டத்தட்ட இத்துருச்சு. இனி இது நம்ம ஸ்கிராப் தான் பண்ணணும், வேஸ்ட் தான் இது. கிளைண்ட்டோட டிஸ்கஸ் பண்ணிட்டு நம்ம சைட் இன்ஜினியர் அண்ட் ப்ராஜெக்ட் மேனேஜரோடையும் அடுத்தது என்ன நம்ம செய்யலாம், எப்படி ப்ராக்ரஸ் பண்ணலாம், பிளாஸ்டரிங்கை நம்ம இன்னர் பிளாஸ்டரிங்ல என்னெல்லாம் கவனிச்சு செய்யணும் அப்படிங்கிறத பற்றிலாம் டிஸ்கஸ் பண்ணிட்டு அதுக்கு தேவையான மிஷினரிஸ் அண்ட் டூல்ஸை வந்து இந்த சைட்டுக்கு நம்ம எந்த சைட்லேருந்து கொண்டு வரணும் அல்லது புதுசாக பர்ச்சேஸ் பண்ணணுமாங்கிறத பற்றியும் பேசிட்டு இந்த சைட்லேருந்து நம்ம கிளம்பிட்டோம். இப்போ நம்ம வந்திருக்கிறது சித்தாலப்பாக்கம்ல இருக்கிற நம்ம ரீசெண்டாக ஹவுஸ் வார்மிங் செஞ்ச டியூப்ளெக்ஸ் வில்லா ப்ராஜெக்ட். இந்த ப்ராஜெக்ட் நம்ம வந்துட்டு இனி ஒரு 1 மந்த்ல கிளைண்ட்டுக்கு ஹேண்ட் ஓவர் பண்ணணும், அந்த ஸ்டேஜ்ல இருக்கு. So wood work, carving work எல்லாமே செய்துட்டு இருக்கோம். இந்த ஸ்பெசிஃபிகேஷன் 3 ஃபாலோ பண்ணி செய்யறதால main door, bedroom door, windows எல்லாமே டீக் உட்டன் டோர்ஸ் தான் யூஸ் பண்ணியிருக்கிறோம். இன்னைக்கு வந்து பாலிஷர் வந்து இதுக்கெல்லாமே வந்து சாண்டிங் ஒர்க்கு செஞ்சுட்டு இருக்கிறாரு. இதோட டைல் லேயிங், ஃபினிஷிங் ஒர்க்லாம் நம்ம எப்படி செஞ்சிருக்கிறோம் அப்படிங்கிறது எல்லாம் ஒன்ஸ் நம்ம டிஸ்கஸ் பண்ணோம். அதுக்கப்புறம் இந்த ஹேண்ட் ரெயில் ஒர்க்கு நம்ம என்ன செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி பேசியிருந்தோம். எனிவே நம்ம வந்து இனியும் ஒரு 1-1.5 மந்த்துக்கு அப்புறம் தான் நம்ம ஹேண்ட் ஓவர் பண்றதால, இப்போ மழைக்காலமாகவும் இருக்கிறதால வுட்டும் கொஞ்சம் வெட்டா இருக்கு அப்படின்றதால நம்ம சாண்டிங் ஒர்க்கை கம்ப்ளீட் பண்ணிடலாம். பட் பாலிஷிங் ஒர்க்கை ஹோல்டு பண்ணிடுங்க. டோர்ஸ் வந்து கொஞ்சம் இனிமே ட்ரை ஆகட்டும், நம்ம நெக்ஸ்ட் ஒரு 1 மந்த்துக்கு அப்புறம் நம்ம பாலிஷ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நான் டீமுக்கு அட்வைஸ் பண்ணியிருந்தேன். ரூஃப் டாப்ல இந்த கூல் ரூஃப் டைல் வரப்போகுது. ஸோ அதோட சுர்க்கி ஒர்க்லாம் ஆல்ரெடி கம்ப்ளீட்டட். ஸோ இதை எப்படி லே பண்ணலாம், மற்ற ஒர்க்கை நம்ம எப்படி இதில் செய்ய போகிறோம், ஹேண்டிங் ஓவரப்ப நம்ம எப்படி பில்டிங்கை கிளைண்ட்டுக்கு கொடுக்க போகிறோம் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் டிஸ்கஸ் பண்ணிட்டு, அடுத்தது இந்த ஃபினிஷிங் ஒர்க்ஸ் எல்லாம் என்னென்ன பெண்டிங்கில் இருக்குது, நம்ம கிளைண்ட்டோட அப்ரூவல்ஸ் எது எதுக்கெல்லாம் வாங்கணும், எப்படி ஃபினிஷிங் பண்ணலாங்கிறத பற்றியும் நம்ம டீமோட டிஸ்கஸ் பண்ணிட்டு இந்த சைட்லேருந்து கிளம்பியாச்சு. இப்போ நம்ம வந்திருக்கிறது பொன்மாரில் இருக்கிற ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் சைட். இது ஒரு கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு 2 BHK residential ப்ராஜெக்ட்டும், ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் ஒரு 2 BHK உள்ள ஒரு டுவெல்லிங்கும் நம்ம செய்துட்டு இருக்கிறோம். இந்த ப்ராஜெக்ட் ஆக்சுவலாக கிளைண்ட் வந்து ரெண்டு சைட்டாக வச்சிருக்காரு. ஒரு சைட்டில் ஃபுல்லாக பில்டிங்கும், இன்னொரு சைட்டில் only parking, garden, septic tank, water tank செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ப்ராஜெக்ட் கிரவுண்ட் ஃப்ளோரோட லிண்டல் லெவல் கம்ப்ளீஷன்ல இருக்கு. லாஸ்ட் மந்த் நம்ம septic tank and water tank பக்கத்து சைட்ல தான் செய்யறோம் அப்படின்னு சொல்லி எக்ஸ்கவேட் பண்ணோம். அந்த டைம்ல மழையே பெய்யல. ஆனாலும் கிரவுண்ட் வாட்டர் ரைஸ் ஆகி டாப் லெவல் வரைக்கும் வந்துருச்சு. ஸோ அதனால இதுல இருந்து நம்ம லேர்ன் பண்ற லெசன் என்ன அப்படின்னா, நம்ம அக்டோபருக்கு அப்புறம் இங்க வந்து எக்ஸ்கவேஷனே செய்யக்கூடாது. எய்தர் செப்டம்பருக்கு முன்னாடியே நம்ம எக்ஸ்கவேஷன் ஒர்க்ஸை வந்து செஞ்சிடணும். Septic tank, water tank, basement work ஆகட்டும். அதே மாதிரி இல்லைன்னா நம்ம ஜான்வரிக்கு அப்புறம் வந்து எக்ஸ்கவேஷன் செய்யலாம் அப்படிங்கிறது தான். இன்னைக்கு தொடர்ந்து மழை பெஞ்சிட்டு இருக்கிறதால சைட் ஆக்சுவலாக லீவு, ஒர்க்கர்ஸ்லாம் சும்மா தான் சைட்ல இருக்கிறாங்க. இந்த சைட்ல அடுத்து என்ன ஒர்க் ப்ராக்ரஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் டிஸ்கஸ் பண்ணிட்டு நம்ம இந்த சைட்ல இருந்து கிளம்பிட்டோம். இப்போ நம்ம வந்திருக்கிறது பொன்மாரில் இருக்கிற விஜிஎன் லேஅவுட். இந்த ப்ராஜெக்ட் நம்ம உள்ள வரும்போதே கிளைண்ட் ஆல்ரெடி சைட்ல தான் இருந்தாரு. ஸோ அவரை பார்த்து நம்ம டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ பேஸ்மெண்ட் ஒர்க் ப்ராக்ரஸ் ஆயிட்டு இருக்கு. இந்த ப்ராஜெக்ட்ல நம்ம பேஸ்மெண்ட் பிரிக் ஒர்க் வந்து ஃப்ளை ஆஷ் பிரிக் தான் யூஸ் பண்றோம். இது வந்து ஸ்பெசிஃபிகேஷன் 3 ஃபாலோ பண்ணி இந்த ப்ராஜெக்ட் நம்ம செய்துட்டு இருக்கிறோம். என்னதான் நம்ம மேல ரெட் பிரிக்ஸ் யூஸ் பண்ணாலும் கிரவுண்ட் லெவலுக்கு கீழே, அதாவது பேஸ்மெண்ட்டுக்கு கீழே நம்ம யூஸ் பண்றது ஃப்ளை ஆஷா இருக்கிறது பெட்டர். ஏன்னா ரெட் பிரிக்கை கம்பேர் பண்ணும்போது ஃப்ளை ஆஷ் பிரிக் வந்து வாட்டர் அப்சார்ப்ஷனை குறைவாக தான் இருக்கும். அதனால இந்த டேம்ப்னஸ், அப்புறம் வந்து வால்ல ரைசிங் டேம்ப்னஸ், இது மாதிரி இஷ்யூஸ் எல்லாம் வந்து குறையும். உங்க ப்ராஜெக்ட்லையும் நீங்க மேல என்ன பிரிக்கை யூஸ் பண்ணாலும் கிரவுண்டுக்கு கீழே, அதாவது பேஸ்மெண்ட்டுக்கு கீழே யூஸ் பண்றது வந்து நீங்க ஃப்ளை ஆஷ் பிரிக்கை யூஸ் பண்றதுக்கு ட்ரை பண்ணுங்க. இப்போ இந்த ப்ராஜெக்டை சுத்தியும் தண்ணியும் சகதியுமா இருக்குது. ஆக்சுவலி இந்த ப்ராஜெக்ட்டை நாங்கள் வந்து ஆகஸ்ட் மந்த்லயே ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஆனாலும் எங்களால் ப்ராஜெக்டை எக்ஸிக்யூட் பண்ண முடியல. காரணம், இதுக்கு இபி மீட்டர் அப்ளை பண்ணியும் சில பல காரணங்களால சில மாதங்களே நமக்கு வந்து சர்வீஸ் ப்ரொவைட் பண்ணாமல் இருந்தாங்க. அதனாலேயே ஆக்சுவல் ஸ்டார்ட் செய்ய முடியாமல் போயிடுச்சு. ஸோ நம்ம லேட்டாக ஸ்டார்ட் பண்ணிட்டோம்னா அடுத்து மழைக்குள்ள கிரவுண்ட் லெவல் மாட்டிரும் அப்படின்ற அடிப்படையில் நம்ம தீபாவளிக்கு முன்னாடியே கொஞ்சம் ஒர்க்கை ஸ்பீடப் பண்ணிட்டு இந்த ஒர்க்கை கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணி நம்ம பிளிந்த் பீமை கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஸோ பிளிந்த் பீமை கம்ப்ளீட் பண்ணிட்டா ஸோ ஆல்மோஸ்ட் ஒரு கிரவுண்ட் ஒர்க்கு வந்து கம்ப்ளீட் ஆகிடும். அதுக்கு மேலே பிரிக் ஒர்க் தான் அப்படின்றதால இப்போ பிரிக் ஒர்க் இப்போ நம்ம ப்ராக்ரஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். யூஸ்வலாக பேஸ்மெண்ட்ல இருக்கிற காலம் பிளிந்த் பீமுக்கு மேலே 3 ஃபீட் தான் இருக்கு அப்படின்னா அதை நம்ம பிரிக் ஒர்க் ஃபர்ஸ்ட் பண்ணிட்டு அப்புறம் நம்ம காலம் பண்ணுவோம். ஆனால் இந்த ப்ராஜெக்ட்ல பேஸ்மெண்ட் கொஞ்சம் உயரமாக தான் இருக்கு. ஸோ இதுக்கு நாங்கள் யூஸ்வலாக காலமை செய்துட்டு அப்புறம் பிரிக் ஒர்க் பண்ணுவோம். பட் கிளைண்ட் ஸ்பெசிஃபிக்காக இல்லை, நம்ம வந்து பிரிக் ஒர்க்கை நீங்கள் செய்துட்டு அப்புறம் காலம் பண்ணுங்கன்னு சொன்னதால நம்ம இப்போ பிரிக் ஒர்க் ப்ராக்ரஸ் பண்ணிட்டு இருக்கோம். அடுத்து காலம் கான்கிரீட் பண்ணிட்டு பேஸ்மெண்ட்டை பிளாஸ்டரிங் பண்ணிட்டு அடுத்தது இது ஸ்பெசிஃபிகேஷன் 3 ஃபாலோ பண்றதால பிட்டுமன் கோட்டும் வால்ல ஃபுல்லாக அப்ளை பண்ணணும். அதுக்கு அடுத்தது கிராவல் ஃபில்லிங் ப்ராக்ரஸ் ஆகும். இந்த சைட்ல இனி அடுத்து ஒர்க்கை எப்படி ப்ராக்ரஸ் பண்ணலாம், இப்போ இருக்கிற பிரச்சனைகள் என்ன, அதை இனி எப்படி அடுத்ததுல தவிர்க்கலாம் அப்படிங்கறத பத்தி எல்லாம் சைட் இன்ஜினியர், மேஸ்திரி, project manager, structural supervisor, client எல்லாத்தோடையும் டிஸ்கஸ் பண்ணிட்டு அப்புறம் நம்ம இந்த சைட்ல இருந்து கிளம்பிட்டோம். வெறும் சைட் விசிட்டோட இன்னைக்கு ஒர்க்கு கம்ப்ளீட் ஆகல. நம்ம OMR ரீஜன்ல இருக்கிற சைட் இன்ஜினியர்ஸ் அண்ட் சூப்பர்வைசர்ஸை நம்ம ஆஃபீஸில் இன்னைக்கு மீட்டிங்காக வர சொல்லியிருந்தோம். ஸோ இன்னைக்கு 7 o'clock to 9 o'clock வரைக்கும் ஆல்மோஸ்ட் மீட்டிங் இருந்துச்சு. ஸோ இந்த மீட்டிங்ல நம்ம இந்த ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர் ஃபாலோ பண்றதுல சில சிக்கல்கள் இருக்கிறதா டீம் சொன்னாங்க. ஸோ அதை பற்றியும் நம்ம டிஸ்கஸ் பண்ணோம். அப்புறம் நம்ம வந்து சைட் இன்ஜினியருக்கு சில வருடங்களாகவே நம்ம ஒரு ஆப் ப்ரொவைட் பண்ணியிருக்கிறோம். அதில் GPS tracking, daily notes எல்லாம் அதில் தான் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதில் இப்போ சின்ன மாடிஃபிகேஷன்ஸ் எல்லாம் அவங்க சாஃப்ட்வேர் சைடு செய்திருக்கிறாங்க. ஸோ அது என்னென்ன சேஞ்ச், அதை எப்படி நம்ம டைமிங்லாம் எப்படி நம்ம சேஞ்ச் பண்ணியிருக்கோங்கிறத பற்றியெல்லாம் டிஸ்கஸ் பண்ணோம். இப்போ வந்து ரெய்னி சீசன்றதால ஒர்க் செய்ய முடியாமல் இருக்குது. அப்போ அந்த ஒர்க்கர்ஸ்க்கு தொடர்ந்து நம்ம லீவ் கொடுத்துட்டே இருக்க முடியாது. அதுக்கு அவங்களுக்கு நம்ம எது மாதிரி ஒர்க்கை நம்ம பிளான் பண்ணலாம், இருக்கிற கம்ப்ளீட்டான ஒர்க்கை ஹேண்ட் ஓவர் பண்ணுறதுக்கு எப்படி நம்ம மூவ் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் நல்லா டீட்டெயில்டாக டிஸ்கஸ் பண்ணிட்டு மீட்டிங்கை கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இதோட இன்னைக்கு டே வந்து கம்ப்ளீட் ஆகுது. நாளைக்கு நம்ம ஆவடி ரீஜனில் இருக்கிற சைட் விசிட் பண்ண போகிறோம். அங்கே இருக்கிற சைட் இன்ஜினியர்ஸை நம்ம மீட் பண்ண போகிறோம். நாளைக்கு நம்மளோட ஃபுல் டேல நம்ம எவ்வளோ சைட்ஸை விசிட் பண்ண போகிறோம், ஒரு சைட்லையும் என்னென்ன இஷ்யூஸ் இருக்குது, அதை நம்ம என்ன சால்வ் பண்ணுறோம், எப்படி நம்மளோட ஒர்க்மேன்ஷிப் இருக்குது அப்படிங்கிறத நாளைக்கு வரப்போகிற வீடியோவில் பாருங்க. பாய்.